இந்திய வரலாறு மற்றும் கலாச்சாரத்தில் உலகளாவிய ஆர்வம் குறித்து பிரதமர் நரேந்திர மோடி மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். தாம் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணங்களின் போது கிடைத்த காட்சிகளை பகிர்ந்து கொண்டுள்ள பிரதமர், நமது வரலாறு மற்றும் கலாச்சாரத்தின் மீதான இந்த அபரிமிதமான உற்சாகம் மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக சமூக ஊடக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். நாட்டில் கடந்த பத்து ஆண்டுகளில் தீவிரவாதத்தை ஒடுக்குவதிலும் கிளர்ச்சி மற்றும் போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைகளிலும் குறிப்பிடத்தக்க வெற்றி கிடைத்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். உத்தரகாண்ட் மாநிலம் மசூரியில் உள்ள லால் பகதூர் சாஸ்திரி தேசிய அகாடமியில் பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்று பேசிய அவர், பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையிலான மத்திய அரசின் உறுதியான கொள்கைகளால் இத்தகைய தீர்வுகள் காணப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் நாட்டிலிருந்து இடதுசாரி தீவிரவாதம் அறவே ஒழிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். ஜம்மு காஷ்மீர் தீவிரவாதம், இடதுசாரி தீவிரவாதம், வடகிழக்கு கிளர்ச்சி குழுக்கள், போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கை ஆகிய நான்கு பிரச்சினைகள் மிகுந்த சவால் மிக்கதாக உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மூன்று புதிய கிரிமினல் சட்டங்கள் கொண்டுவரப்பட்டதன் மூலம் நாட்டின் நீதித்துறை உலகிலேயே நவீனமயமிக்கதாக மாற்றப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் அமித்ஷா தெரிவித்தார். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசு இந்திய சுற்றுலாத்துறையை சர்வதேச தரத்திற்கு உயர்த்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள அவர், சீரிய தொலைநோக்கு பார்வை கொண்ட மத்திய சுற்றுலாத்துறையில் மூன்றாயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்திய சுற்றுலாத்துறையை சர்வதேச தரத்தில் தரம் உயர்த்துவதன் மூலம் நமது பாரத தேசத்தின் பழமை வாய்ந்த கலாச்சார செறிவினை உலகம் முழுமைக்கும் கொண்டு செல்கின்ற வகையில் இருபத்து மூன்று மாநிலங்களை உள்ளடக்கிய இந்த வளர்ச்சி திட்டத்தில் தமிழகமும் இடம்பெற்றிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். மாமல்லபுரத்தில் அமைந்துள்ள நந்தவனம் பாரம்பரிய பூங்கா பகுதியின் மேம்பாட்டிற்கு தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஆறு ஏழு கோடி ரூபாயும், ஊட்டியில் தேவாலா மலர்கள் பூங்கா பகுதியின் மேம்பாட்டிற்கு எழுபது புள்ளி இரண்டு மூன்று கோடி ரூபாயும் என்று தமிழகத்திற்கு மொத்தம் நூற்று எழுபது கோடி ரூபாய் நிதியை பிரதமர் நரேந்திர மோடி ஒதுக்கியிருப்பதாகவும், இதற்காக தாம் தமிழக மக்களின் சார்பில் பிரதமருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தருமபுரி மாவட்டம் அலக்கட்டு மலை கிராமத்தில் விஷப்பாம்பு கடித்து உயிரிழந்த சிறுமியின் குடும்பத்திற்கு மூன்று லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அக்கிராமத்தைச் சேர்ந்த கஸ்தூரி என்ற சிறுமி தங்களுக்கு சொந்தமான நிலத்தில் கீரை பறித்துக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக விஷப்பாம்பு தீண்டியது. இதையடுத்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே அச்சிறுமி உயிரிழந்தார். இந்நிலையில் சிறுமியை இழந்து வாடும் பெற்றோருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ள மு க ஸ்டாலின் முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து மூன்று லட்சம் ரூபாய் வழங்கவும் உத்தரவிட்டுள்ளார்.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை மறைக்கவே விஸ்வகர்மா திட்டத்தில் பிரச்சனையை எழுப்பி திசை திருப்புகிறார்கள் என்று பாஜக மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி தெரிவித்துள்ளார். சென்னை தி நகரில் உள்ள பாஜக தலைமையகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக அரசுக்கு டாஸ்மாக் மூலமாக வருமானம் ஈட்ட மட்டுமே தெரியும் என்றும் வேறு திட்டங்களின் மூலமாக வருமானம் ஈட்ட தெரியாது என்றும் பேசியுள்ளார். வாக்கு அரசியலை மையப்படுத்திய திமுக அரசு பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தை எதிர்க்கிறது என்று பாஜக மாநில பொருளாளர் S R Sekar D D Tamil தொலைக்காட்சிக்கு அளித்துள்ள பேட்டியில் தெரிவித்துள்ளார். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே விளைநிலங்களுக்குள் புகுந்த காட்டு யானைகள் தென்னை மரங்களை சேதப்படுத்தியதால் மக்கள் அச்சமடைந்தனர். இங்கு மேலப்பட்டி வைகை ஆற்றங்கரையோரத்தின் மலை அடிவாரத்தில் நூற்றுக்கும் அதிகமான ஏக்கர் பரப்பளவில் தென்னை விவசாயம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தினேஷ்குமார் என்பவருக்கு சொந்தமான தென்னந்தோப்பில் புகுந்த யானை கூட்டம் நூற்றுக்கும் மேற்பட்ட மரங்களை சாய்த்து சேதப்படுத்தியது. இதுகுறித்து தகவல் அறிந்த வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் உரிய நிவாரணம் பெற்றுத்தர நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். எனினும் யானை கூட்டம் அதே மலையடிவார பகுதியில் சுற்றித் திரிவதால் மக்கள் அப்பகுதிக்குள் செல்வதற்கே அச்சமடைந்துள்ளனர். ரியல் எஸ்டேட் தொழிலதிபர் கொலை வழக்கில் நான்கு பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து விழுப்புரம் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. புதுச்சேரியின் பூமியன்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் ரமேஷ். அவருக்கும் வேறு சிலருக்கும் இடையே தொழில் போட்டி காரணமாக தகராறு இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரமாவது ஆண்டு விழுப்புரம் மாவட்ட எல்லைக்கு உட்பட்ட சின்னக்கோட்டத்தில் நாட்டு வெடிகுண்டு வீசி ரமேஷ் கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் எட்டு பேர் கைது செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்தது. நீண்ட நாட்களாக நடைபெற்று வந்த இந்த வழக்கில் இருதரப்பு வாதங்கள் நிறைவடைந்த நிலையில் குற்றம் சாட்டப்பட்ட நான்கு பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிபதி பாக்கியஜோதி நேற்று தீர்ப்பளித்தார். இதையடுத்து தண்டனை பெற்ற நான்கு பேரும் கடலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர்.